வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வாரத்தில் கடுமையான சரிவில் காணப்பட்டது. ஒரு நாள் மட்டும்தான் ஏற்றம், மீதி நாளெல்லாம் சரிவில் காணப்பட்ட வேளையில மேற்கொண்டு வரவிருக்கும் வாரத்திலையும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையானது தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரிய வாய்ப்புகள் இருக்கு. தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு, சரிவுன்னு பார்க்குறப்ப அதிகபட்சமாக சவரனுக்கு ஐயாயிரம் வரை சரியறதுக்கான வாய்ப்புகள் வந்து எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இதே வேளை இந்த சரிவுகளை எல்லாத்தையுமே வந்து மேம்படுத்தும் விதமாக நம்மளுக்கு உலக சந்தையில தங்கத்தோட விலையானது தொடர்ச்சியாக வீழ்ச்சியில காணப்படுது. மேற்கொண்டு இந்த வாரமும் வந்து பெருசா வீழ்ச்சி அடைகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க காரணத்தால் இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிய போகுது. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்டேட்ஸை நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி பத்து ரூபாய் எண்பது பைசாவாக காணப்படுது. இதே வேளையில ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து பத்தாயிரத்தி எட்நூறு ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம், சரிவுன்னு பார்க்குறப்ப அதிகபட்சம் ஐயாயிரத்து ஐயாயிரத்தி ஐநூறு வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்கு. இதே வேளை அடுத்து இருபத்தி நான்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து எழுநூத்தி முப்பத்தி ஓரு ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து மிக கடுமையாக சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. எட்டு கிராம் எழுபத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டு ரூபாவாக காணப்பட்டது. மேலும் நம்மளுக்கு என்ன ஆக போகுதுன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறும், சரிவுன்னு பார்க்குறப்ப அதிகபட்சமாக ஐயாயிரம் ஐயாயிரத்து நூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சவரனுக்கு மேற்கொண்டு ஏற்றம் சரிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்க. அதே வேளையில அடுத்து நம்ம வந்து இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இதோட ஒரு கிராம் எட்டாயிரத்து தொள்ளாயிரத்தி இருபது ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்க சூழல்ல தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து இந்த வாரத்தில் மிக மோசமான சரிவை சந்திக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரு ஒரு லைக் போடுங்க. அடுத்து நம்ம இருபத்தி ரெண்டு கேரட்டோட எட்டு கிராம்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஓராயிரத்து முந்நூற்றி அறுபது ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா ஏற்றம் சரிவுன்னு காணப்பட்டாலும் சரிவின் வேகம் தாக்கம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்க வேலை ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறும், சரிவுன்னு பார்க்குறப்போ நான்காயிரத்தி முந்நூறுலேருந்து நான்காயிரத்தி எழுநூறு எட்நூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. அதே போல இந்த ப்ரொடிக்ஷன் எல்லாத்தையும் மேம்படுத்தும் விதமா இந்தியா பங்கு சந்தையில சில பங்குகள் வந்து சிறப்பாக செயல்பட்டு வருது. இந்த பங்குகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு மேலும் ஒரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது. ஐ ஐஎஃப்எல் என்டர்பிரைஸ் நிறுவனம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் காலாண்டில் ஒட்டுமொத்த அளவில் நிகர லாபமாக மூன்று புள்ளி நான்கு கோடியை ஈட்டியுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் காலாண்டில் இந்நிறுவனத்திற்கு ரூபாய் அறுபத்தி ஏழு புள்ளி எண்பத்தி ஏழு லட்சம் நஷ்டம் ஏற்பட்டிருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் காலாண்டில் இந்நிறுவனத்தின் செயல்பாடு வாயிலாக வருவாய் எழுபத்தி ரெண்டு புள்ளி ஒன்று மூன்று கோடியை ஈட்டியுள்ளது. இது சென்ற ஆண்டை கா இதே நிலையை காட்டிலும்.